எந்தன் மனதை தந்து செல்லவா, உந்தன் நினைவை கொண்டு செல்லவா. எந்தன் மனதை தந்து செல்லவா, உந்தன் நினைவை கொண்டு செல்லவா. அத்தை மகனே போய் வரவா, அம்மான் மகனே போய் வரவா. அத்தை மகனே போய் வரவா. மல்லிகை மலரெடுத்து சூடி நிற்கவா, மாலையிலம் தென்றல் தன்னை தூதுவிடவா. மல்லிகை மலரெடுத்து சூடி நிற்கவா, மாலை நிலம் தென்றல் தன்னை தூதுவிடவா. நல்லதோர் நாள் பார்த்து செய்தி சொல்லவா, நல்லதோர் நாள் பார்த்து செய்தி சொல்லவா. நாட்டோரை சாக்கி வைத்து வந்து விடவா, நாட்டோரை சாக்கி வைத்து வந்து விடவா. அத்தை மகனே போய் வரவா, அம்மான் மகனே போய் வரவா. அத்தை மகனே போய் வரவா. கண் பார்த்த மாப்பிள்ளை முகம் பார்க்கவா, முகம் பார்க்கல் முடியாமல் நிலம் பார்க்கவா. கண் பார்த்த மாப்பிள்ளை முகம் பார்க்கவா, முகம் பார்க்க முடியாமல் நிலம் பார்க்கவா. நிலம் பார்த்து நிலம் பார்த்து உனை நாடவா, உனை நாடி உனை நாடி உறவாடவா. அத்தை மகனே போய் வரவா, அம்மான் மகனே போய் வரவா. அத்தை மகனே போய் வரவா.
Super super super. பேசுறீங்கக்கா?
அவருக்கு எனக்கு பாசத்தில் குறை இல்லையே.
பேச்சில் முருகனுக்கு மேலே இந்த பிள்ளை படிப்பு.
ஆ.
அவர் என்ன சரி, எங்கள் அம்மா சொன்ன எனக்கு ராத்திரி பூரா பாட்டாக படித்து தூக்கம் வரலடின்ட்டேன். அதேமாரி எனக்கு தூக்கம் வரல.
அப்படியா?
நல்லா இருக்கா பாட்டு?